வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Jodi are you ready Vijay டிவியில் ஸ்டார்ட் ஆகி பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. ஸோ அதில் யார் யாருக்கு யார் யார் பேர் அப்படிங்கிறத வந்து இந்த வாரம் தெரியப்படுத்துவாங்க. ஸோ ஆல்ரெடி அந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்சிடுச்சு. ஸோ Pradeep அப்படிங்கிறது வந்து சீசன் 1லேயே பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார். ஸோ அவருக்கு ஜோடி கிடைக்காது அப்படிங்கிறதுனால ஆட முடியாமல் போயிருந்துச்சு. உண்மையிலேயே ரொம்ப டேலண்டான ஒரு பையன். ஸோ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அவர் திருப்பி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் வந்து பேரிங் பண்ணும்போது அவரை வந்து மீரா குமாரி அப்படிங்கிறவங்க வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றிடுவாங்க. ஸோ Pradeep-ஐ. ஸோ உண்மையிலே Pradeep வந்து ஒரு பயங்கரமான ஒரு டேலண்டான ஒரு பையன். ஸோ அது Sandy Master முதற்கொண்டு ஜட்ஜஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க பேர் மாற்றினோடனே Pradeep-க்கு வந்து பேர் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் அவர் வந்து எலிமினேட் ஆகிற சுச்சுவேஷன் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம Sandy Master எல்லோரும் ஜட்ஜஸ்லாம் சேர்ந்து Pradeep-ஐ கூப்பிட்டு வச்சு பேசி, ஸோ Pradeep நீ வந்து நல்ல ஒரு டேலண்டான பையன், ஸோ உனக்கு வந்து பெரிய எதிர்காலம் இருக்குது, ஸோ நீ எங்கே இருந்தாலும் உன் திறமைக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட்டு வச்சு ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஸோ நீ ஆட போகிற, ஆடிக்கிட்டே தான் இருக்க போகிற, நீ எங்கே ஆட போகிறேன்னா இங்கே ஆடுடா, உனக்கு பேர்லாம் இருக்குது, கண்டிப்பாக நீ வந்து காம்படிஷனில் இருக்க அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருப்பார். ஸோ நாங்கள் ஜட்ஜஸ்லாம் எல்லோரும் சேர்ந்து உன்னைய வந்து திருப்பி வந்து உனக்கு ஒரு சான்ஸ் தரோம் அப்படின்னு சொல்லி திருப்பி அவரை வந்து ஆட வச்சுருப்பாங்க. ஸோ திறமைக்கு எங்கே இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உண்மையான எடுத்துக்காட்டு தான். ஸோ பார்க்கலாம் அந்த பையன் வருங்காலத்தில் கம்மிங் எபிசோட்ஸ்லாம் எப்படி கலக்க போகிறாரு அப்படின்னு. So anyway, all the best for Pradeep.